எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன்னு ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி மாறி போய் இருக்கிற இந்த நடிகையை உங்களுக்கு யாருன்னு தெரியுதா? தமிழ் சினிமாவில் எண்பதுகளில் பிரபல முன்னணி நடிகையாக வலம் வந்தவங்க தான் நடிகை Radha. இவங்க தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு சினிமாவிலையும் பல படங்களில் நடித்து வந்தாங்க. மலையாளியான இவங்க கேரளாவை சேர்ந்த ஒரு பிஸ்னஸ்மேனை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. Radha வுக்கு திருமணமாகி இரண்டு மகள்களும் ஒரு மகனும் இருக்காருங்க. Radha வோட இரண்டு மகள்களுமே தமிழ் சினிமாவில் சில படங்களில் நடிச்சிருக்காங்க. மூத்த மகள் Karthika தமிழ் சினிமாவில் ஒன்று ரெண்டு படத்தில் நடிச்சிருந்தாலும் அதன் பிறகு திருமணமாகி தமிழ் சினிமாவை விட்டு ஒதுங்கியே இருக்கிறாங்க. இதற்கு இடையில தாங்க இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் கடல் அப்படின்ற படத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கதாநாயகியாக அறிமுகமானாங்க Radha வுடைய இரண்டாவது மகளான துளசி. அப்போ அவங்களுடைய வயசு வெறும் பதினாலு தாங்க. கடல் படத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ரவி கே சந்திரன் இயக்கத்தில் யான் படத்தில் ஜீவாவுக்கு ஜோடியாக கதாநாயகியாக நடித்தாங்க. இந்த ரெண்டு படமுமே பெரிய அளவில் வெற்றி அடையலைங்க. அதனால் இவங்களுக்கு சினிமா வாய்ப்பு தொடர்ந்து கிடைக்கல. இந்த நிலைமையில் தன்னுடைய படிப்பை தொடருவோம் அப்படின்னு முடிவெடுத்து இவங்க படிக்கிறதுக்கு போயிட்டாங்க. படிப்பை முடிச்சுட்டு கண்டிப்பாக தமிழ் சினிமா பக்கம் திரும்புவாருன்னு பலராலும் எதிர்பார்க்கப்பட்டுச்சுங்க. துளசி அதன் பிறகு தமிழ் சினிமா பக்கமே தலை காட்டலை. இதற்கு இடையில தாங்க சில வருடத்துக்கு முன்னாடி உடல் எடை கூடி ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி போயிருந்தாங்க. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த இவங்களுடைய அக்கா Karthika திருமணத்தின் போதே இவங்களுடைய உடல் எடை அதிகரித்து பேசு பொருளாக இருந்துச்சு. அந்த புகைப்படமே பெரிய அளவில் வைரலான நிலையில் இப்போ துளசியோட புதிய புகைப்படம் வெளிவந்து பலரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்குங்க. அதில் இன்னும் உடல் எடை அதிகரித்து இது துளசியான்னு கேட்குற அளவுக்கு ஆளே அடையாளம் தெரியாமல் தோற்றமே மாறி போயிருக்காங்க. பதினாலு வயசில் சினிமாவில் அறிமுகமான துளசிக்கு தற்போது வயது இருபத்தி எட்டு ஆகுது. இது நாள் வரைக்கும் திருமணம் பண்ணாமல் தனித்தே வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க.